UZHAVAR ULAGAM.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன்கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
ஏமீனா, உன் புள்ள கதிரெங்க?
ஏங்கா திடீர்னு அவனை கேக்குறீங்க?
போன வாரம் சந்தைக்கு போயிருந்த போது அவனை பார்த்தேன். படிப்பெல்லாம் முடிஞ்சிருச்சே, அடுத்ததா என்ன பண்ண போறேன்னு கேட்டேன். பட்டுன்னு விவசாயம் பண்ண போறேன், மீன் வளர்க்க போறேன்னு சொன்னான். எனக்கு ஆச்சரியமா போச்சு மீனா.
ஆமாக்கா, அவன் சொல்றதுல பிடிவாதமா இருக்கான். நான் கூட படிச்ச படிப்புக்கு ஏதேனும் வேலைய பாருன்னு சொன்னேன். அம்மா என் போக்குல என்னை விட்டுடு, நான் கண்டிப்பா முன்னுக்கு வருவேன்னு ஆணித்தரமா சொல்றான்க்கா.
சரி சரி, அவனை அவன் போக்குல விட்டுடு மீனா. வயசு புள்ள, இத்தனை நம்பிக்கையா பேசுறத கேக்கும்போது சந்தோஷமா இருக்கு மீனா. அவனை வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டேன், அதான் எப்ப வர முடியும்னு கேட்டுட்டு போகலாம்னு வந்தேன்.
அட நீங்க வேறக்கா, நீங்க எடுத்து வளர்த்த புள்ள, அவனை போய் விருந்தாளி மாதிரி கூப்பிடுறீங்க. என்னைக்கு உங்களுக்கு முடியுமோ அன்னைக்கு சாப்பிட கூப்பிட்டா வான்னா வரப்போறான்.
என்ன இருந்தாலும் இப்போ அவன் வளர்ந்த புள்ள இல்லையா?
சரி சரி, நீங்க சொல்றதும் சரிதான் அக்கா. அவன் இப்ப ஏதோ ட்ரைனிங்காக ஊருக்கு போயிருக்கான்க்கா, அவன் வந்ததும் சொல்லி விடுறேன்.
ஆ மீனா, ஒன்னு சொல்ல மறந்துட்டேன் பாரு. நானு நிகழ்ச்சிக்கு ஒன்று போக போறேன், நீயும் வரியா?
என்னக்கா இப்படி திடீர்னு கூப்பிடுறீங்க?
திடீர்னு எனக்கு ஒரு அழைப்பு வந்தது, அதான் உன்னையும் கூட்டிக்கிட்டு போலாமேன்னு வந்தேன்.
என்ன நிகழ்ச்சி? யாருக்கா வராங்க?
மேம்பட்ட மீன்பிடி முறைகள் பற்றி திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு கோட்டைக்குப்பம் S.பெருமாள் அவங்க வந்து அந்த நிகழ்ச்சியில விவரங்களை சொல்ல போறாங்களாம். விவரங்களை தெரிஞ்சுக்கிட்டா உன் பிள்ளைக்கும் உதவும் இல்ல.
அட ஆமாக்கா, அப்ப நான் கண்டிப்பா வரேன்.
உங்களுடைய அந்த மீன்பிடி அனுபவங்கள், மீன் வளர்ப்பு அனுபவங்கள், இதை பற்றி சொல்லுங்களேன்.
நாங்கள் மீன் வளர்க்குறது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மீன்வளத்துறை மூலயமா வந்து நான்கு வருடத்துலேருந்து நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி எங்களுக்கு வந்து அந்த அனுபவம் இருந்தனால நாங்கள் அதை நான்கு வருடமாக வந்து
முன்னாடி என்ன அனுபவம் இருந்ததுங்க?
முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசாங்கத்தின் மூலயமா வந்து நாங்கள் பயிற்சி பெற்றோம் சார்.
என்ன பயிற்சிங்க?
மீனை வந்து எப்படி வளர்க்கணும், எந்தெந்த மீனை எந்த டைமில் வந்து நமக்கு அது க்ரோ நல்லா இருக்கும், எந்தெந்த மீனை நம்ம வளர்க்கலாம், அதாவது எப்படின்னா சீ வாட்டரில் எந்த ஃபிஷ்ஷை வளர்க்கலாம், பேக் வாட்டரில் எந்த ஃபிஷ்ஷை வளர்க்கலான்றதை எங்களுக்கு நிறைய சொல்லி கொடுத்தாங்க.
அதில் வந்து பார்த்திங்கன்னா சிஎம்எஃப்ஆர்ஐ அவங்க சி சம்மந்தப்பட்ட எல்லா மீன்கள் வகைகளும் எங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்தாங்க.
ம்.
அதே போல் சிபா சிபால மூலிமா பேக் வாட்டர் அவங்க சம்மந்தப்பட்டவங்க அவங்க வந்து எங்களுக்கு உபர்நீரில் வந்து என்னென்ன மீன்களை வளர்க்கலாம், எப்படி நம்ம வளர்க்க முடியும், இந்த சம்மர் டைம்லையும் சரி வின்டர் டைம்லையும் சரி எப்படி வளர்க்கணுன்றத முழு ட்ரைனிங் வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க சார்.
கடல்ல வந்து என்னென்ன மீன்கள்லாம் வளர்க்கலாங்க?
சார் கடலில் வந்து பார்த்திங்கன்னா நான் இது வரைக்குமே வந்து எங்களால் ஈஸியாக வளர்க்கக்கூடிய மீன்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா குரூப்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, கலவான் மீன். அந்த மீன் வ நாங்கள் வளர்த்துருக்கோம். ரெட் ஸ்னாப்பர் வளர்த்துருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கொடுவா, சீ கொடுவா வந்து நாங்கள் அதிகமாக அதில் வந்து பார்த்திங்கன்னா சம்மர் டைம்லையும் சரி வின்டர் டைம்லையும் அந்த ஃபிஷ் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்குது. நல்ல ஒரு அறுவடை பண்ணியிருக்கோம். இந்த மூணு வகை மீன் தான் வந்து நல்லா அறுவடை பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பாறை மீன், மஞ்சள் பாறைன்னு சொல்லி அதை கொண்டு வந்தாங்க. அது சீக்கிரமாக நல்லா க்ரோ ஆச்சு சார் சீ வாட்டரில்.
ம்.
அதுவும் எங்களுக்கு நல்ல அறுவடை கிடைச்சிது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சீல வந்து பருவநிலை மாற்றங்களை எங்களால் சமாளிக்க முடியல சார். அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மழை டைமில் வந்து பார்த்திங்கன்னா கடல் கொந்தளிப்பு அதிகமாக இருக்கும்.
ம்.
மீன்களுக்கு தீவனம் போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சார்.
ம்.
எல்லா டைமும் ரிஸ்க் எடுத்து போகுவோம். சில டைம் வந்து போட்டு கவுற அளவுக்குலாம் காற்று அதிகமாக இருக்கும். அதேமாதிரி புயல்களை நாங்கள் சந்திப்போம் சார். வருஷத்தில் ரெண்டு புயலாவது நாங்கள் சந்திச்சிருவோம். அந்த புயல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியில் எந்த பொருள் இருந்தாலும் நம்மளால் பிடிக்க முடியாது. ரொம்ப சேஃப்டியாக எங்களால் காப்பாற்ற முடியாது சார்.
ம்.
லங்குருமும் நிற்காது, அதில் இருக்கிற மெட்டீரியல் எல்லாமே அறுந்து போயிடும்.
ம்.
அதனால் ரொம்ப பாதிப்புக்குள்ள ஆகிறனால நாங்கள் பேக் வாட்டரில் வந்து பண்ண ஆரம்பித்தோம் சார். பேக் வாட்டரில் வந்து கடல் கடல் ஏரியும் ச இணையிற இடத்துல இப்போ எங்களுக்கு வந்து கடல் மீனும் வளர்க்கக்கூடிய அளவுக்கு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கடல் தண்ணி இருந்தது.
ம்.
அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அது அந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீன் வளர்க்க முடியுமான்றது மத்திய அரசாங்கத்து மூலிமா சயின்டிஸ்ட்லாம் வந்து அதை மண்ணை டெஸ்ட் பண்ணிவிட்டு அந்த தண்ணியோட வளம் எப்படி இருக்குது அப்படின்னு டெஸ்ட் பண்ணிவிட்டு இந்த இடத்த வந்து எங்களுக்கு சூஸ் பண்ணி கொடுத்தாங்க.
அதாவது கடல் பகுதி உள்ள நிலப்பகுதிக்கு வரக்கூடிய இடம் இல்லைங்களா?
வரக்கூடிய இடம்.
உள்நோக்கி வரக்கூடிய இடம்.
ஆமாம் சார்.
சாதாரண கடல் பகுதிக்கும் இந்த பகுதிக்கும் என்ன வித்தியாசம் இருக்குங்க?
இப்போ நம்ம ஏரி எடுத்துக்கிட்டோம்னா வச்சுங்களேன், ஏரி வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோடைய வேகம் இருக்கும். அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஏரியில் வந்து க ஒவ்வொரு சிறு சிறு ஏரிகளுடைய கெனால்ஸ் லேக் ஏரியாலாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி இணையும்.
ம். ம். ம்.
அதில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கலங்கலான தண்ணியும் வரும், ரொம்ப பாசிகள் அடைஞ்ச தண்ணிகளும் வரும், கலர் சேர்ந்த ஒரு மரத்தடியில் வர தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் ஆகி வரும்போது அங்கே வந்து நிறையா ஃபங்கஸ் ஏற்படும் சார். ஃபங்கஸ்னால் நோய்கள் சொல்லுவாங்க சார், புண்ணு மாதிரி ஏற்படும், செதில்கள் வந்து அடிப்பட்ட போல் இருக்கும்.
ம். ம். ம்.
இந்த விஷயங்களை நாங்கள் சந்திக்கிறனால என்ன ஆச்சுன்னா நாங்கள் அந்த முகத்துவாரத்தை வந்து அவங்க எங்களுக்கு சூஸ் பண்ணி கொடுத்தாங்க சார். அப்போ அங்கே வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த மாதிரி நோயை வந்து எதிர்கொள்கிறதில்ல. ஏன்னா அங்கே வந்து தண்ணி வந்து ஒரு நான்கு மணி நேரம் வந்து கடலுக்குள்ளே போகும் சார்.
ம்.
நான்கு மணி நேரம் வந்து திரும்பி கடல்லேருந்து ஏரிக்கு வரும்.
உள்ள வரும்.
அப்போ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கடல் பக்கத்துலேயே இருக்கிறனால தண்ணி என்ன வேகம் போயிட்டு வந்தாலும் நமக்கு அந்த கடல் தண்ணி கிடச்சிட்டே இருக்கும் சார்.
சரி.
பழவேற்காடு
அந்த பகுதியில இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட பகுதியில் நம்ம செய்யலாம் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
கடல் பகுதியில் வளர்க்கும்போது எவ்வளோ தூரத்தில் அந்த கடற்கரையிலேருந்து எவ்வளோ தூரத்தில் அந்த வளர்ப்பீங்க நீங்கள்?
சார், கடல் கரையிலேருந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இந்த ஆறு இணையிற கிராஸ்லிங்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஏரி இருக்கும் சார். ஒரு சிறிய சிறிய ஏரி. இந்த பருவநிலை மாற்றத்தில் வந்து கரையெல்லாம் வெட்டி ஆழப்படுத்தி ஒரு கெனால் போல் ஆக்கி வச்சுருக்கோம் தண்ணீர் இருக்கிற ஏரியாவில்.
ம்
அந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அதாவது படகுகள் போக்குவரத்து இருக்கிற ஏரியாவும் நாங்கள் சூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா அடிக்கடி போக்குவரத்து இருக்கிறனால அந்த இடத்துல பாதிப்புகள் இருக்கிறனால அதை நாங்கள் சூஸ் பண்ண மாட்டோம்.
ம்
இந்த மாதிரி ஒரு சிறிய சிறிய கெனாலில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா கடல் தண்ணியோடைய அலைகள் வந்து கம்மியாக இருக்கும். அதோடைய காற்றும் மழையும் எது வந்தாலும் எங்களால் அதை சமாளிக்க முடியாத அளவுக்கு தண்ணியோட வேகமும் கம்மியாக இருக்கும், ஃபோர்ஸும் கம்மியாக இருக்கும் சார்.
அதாவது இந்த ஏரி பகுதியில் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
இப்போ அங்கே வளர்க்குறதுக்கும் இங்கே வளர்க்குறதுக்கும் என்ன வித்தியாசங்க?
சார், நாங்கள் ஏரியில் வந்து வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கிற இந்த வெயில் நாட்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு அது ரொம்ப பின்னடைவு தான் சார் ஏற்படுத்துச்சு.
ம்
ஏன்னா மீன் வளர்ச்சி குறைஞ்சிருது சார். இந்த பிஹெச் லெவல் சொல்கிறாங்க, அதே மாதிரி தண்ணியுடைய உப்பு தரம், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக தண்ணி வந்து வற்றும் சூழ்நிலைக்கு ஏற்படும் போது தண்ணி வந்து அதிகமாக தள்ளாது சார்.
ம்
இந்த வெயில் சீசனில் வந்து சம்மர் டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணியோடைய வேகமும் குறைஞ்சிரும் சார். கடல் தண்ணியும் அதிகமாக உள்வாங்கும். ஏரிக்குள்ளே வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் இல்லை ஒன்றரை மணி நேரம் வந்து தள்ளும், மறுபடியும் பின் வாங்கிரும் சார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வெயில்கள் அதிகமாக இருக்கிறனால உப்பு அதிகமாகும், தண்ணி வந்து குறைவாயிரும் சார். அதனால் எங்களுக்கு மீன் வளர்க்குறது ரொம்ப சிரமமாக இருக்கும்.
ம்
ரொம்ப வளர்க்குறதே ரொம்ப கஷ்டம் சார். ஆனால் சார் இப்போ வந்து முகத்வாரம், அதாவது எப்படின்னா கடல் தண்ணி எப்பவுமே இருக்கக்கூடிய இடம், அதுக்கப்புறம் தான் ஏரியோட தண்ணிகள் வந்து இணையக்கூடிய இடமா இருக்கும்.
அதனால் இப்போ இருக்கிற பகுதி தேர்வு செஞ்சுருக்கிறீங்க. ம்
அப்போ அந்த இடத்துல இருக்கும்போது பார்த்திங்கன்னா எங்களுக்கு வளர்க்குறது ரொம்ப ஈஸியாக இருந்தது. ஏன்னா அங்கே வந்து சல்நெட்டி வந்து ஒரு இரண்டு மணி நேரம் வந்து உப்பு தண்ணி அதிகமாக இருக்கிற ஏரி தண்ணி உள்ளே வாங்கும்போது எங்களுக்கு அந்த பாதிப்பு இல்லை.
ம்
ஏன்னா கடல் தண்ணி வந்து எப்போவுமே அந்த இடத்துல கலந்துக்கிட்டே இருக்கும்.
ம்
அப்போ அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கடல் தண்ணி உள் வாங்கும்போது அந்த தண்ணியெல்லாம் மாறிடும். இப்போ அதனால் எங்களுக்கு வந்து உப்புடைய தரம் அதிகமாக இல்லாமல் மீன்கள் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக ரொம்ப ஆக்டிவாக வளர்கிறதுக்கு எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
இப்போ இந்த கடல் பகுதி அல்லது அந்த ஏரி பகுதி, கழிமுக துவார பகுதி அப்படிங்கிறது ஒரு பெரிய நிலப்பரப்பாக இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அதில் மீன் வளர்க்குறது அப்படிங்கும்போது நீங்கள் மட்டும் இல்லாமல் மற்றவர்களும் பல பேர் வளர்ப்பீங்க இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அது மாதிரி எப்படி ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக எப்படி வலைகள் அந்த மாதிரி கட்டி வளர்ப்பீங்களா? கூண்டு முறையிலையா எப்படி அது?
சார் எப்படின்னா எங்கள் நாங்கள் வந்து ஒரு கிராமமாக வந்து இணைஞ்சு செயல்படுறோம் சார்.
ம்
தனிப்பட்ட ஒரு குடும்பமாக வந்து ஒரு பத்து குடும்பம் நாங்கள் சூஸ் பண்ணி பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு குடும்பம் வந்து கஷ்டமாக இருக்கும், எங்களால் பண்ண முடியாதுன்னு விலகுவாங்க. இன்னொரு குடும்பம் வந்து தொழில் ரீதியாக வந்து எங்களால் இது வளர்த்து நம்ம எப்போ சம்பாதிக்கிறதுன்ற காரணத்தினால தினம் வந்து அன்னாடும் கூலிக்கு நாங்கள் கஷ்டப்படுறவங்க அது பண்ண முடியாது சார். இப்போ எங்கள் கிராமத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தொழிலை வந்து பண்ண முடியல அப்படின்ற ஒரு கஷ்டமும் இருந்தது. அதேமாதிரி நாங்கள் வின்டர் டைம்லேயும் சரி சம்மர் டைம்லும் சரி, எங்களால் மீன்கள் வந்து சரியான முறையில் கிடைக்கிறதில்ல. நிறைய கஷ்டங்களுக்கு உள்ளாகணும். ஒருவேளை சாப்பாடுக்கும் வந்து இன்றைக்கி நம்ம எதையாவது பிடிச்சிக்கிட்டு தான் போகணும் அப்படின்ற சூழ்நிலைக்கு கடலுக்குள்ளேயே இருப்போம், ஆற்றுக்குள்ளேயே இருப்போம், வீட்டுக்கும் வரமாட்டோம்.
ம். ம்.
அந்த கஷ்டங்களை நிறைய அனுபவிச்சனால எங்கள் கிராமத்தில் வந்து நாங்கள் இதை இந்த அனுபவம் எங்களுக்கு எல்லாம் இருக்குது. மத்திய அரசாங்கம் எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ம்.
கடல் மீன் வந்து எல்லா டைம்லும் கிடைக்காது, ஏரி மீனும் எல்லா டைமும் கிடைக்காது. ஏதாவது ஒரு மழை வந்து பருவமழை மாற்றம் வரும்போது மட்டும்தான் அந்த இறால் மீன்கள் நண்டு எல்லாமே அதிகமாக கிடைக்கும். அது வந்து ஒரு இரண்டு மாதம் இல்லை ஒரு மூன்று மாதம் தான். அதுக்கப்புறம் வர மாதங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கஷ்டங்களை தான் நாங்கள் அனுபவிச்சுட்டு இருந்தோம். இதை வந்து மத்திய அரசாங்கம் எங்களுக்கு பலமுறை சொன்னாங்க. ஆனால் எங்கள் கஷ்ட சூழ்நிலையினால நாங்கள் அதை பண்ண முடியாத சூழ்நிலை இருந்தது. எங்களுடைய கிராமத்தில் இளைஞர்களை, கல்யாணம் ஆன பெண்களும் சரி ஆண்களும் சரி, இவர்கள் எல்லாமே ஒவ்வொரு குடும்பத்திலேருந்து இளைஞர்களை நாங்கள் ஒன்று சேர்ந்தோம். ஒன்று சேர்ந்து இந்த தொழிலை வந்து நாங்கள் இணைஞ்சு செயல்படுவோம்.
ம்.
ஒரு நாளைக்கு நம்ம ஒரு குடும்பம் அதை பாதுகாக்கணும், இன்னொரு நாள் வந்து இன்னொரு குடும்பம் வந்து அதை வலைகளை வந்து எங்கேயாவது கிழிஞ்சிருக்கான்றதை எல்லாம் பார்க்கணும். அப்படின்போது ஒவ்வொரு குடும்பமும் ஒரு நாளைக்குன்றனால அப்போ மாதத்தில் வந்து அவங்க ஒரு நாள் தான் வந்து அந்த கேஜை பார்க்குறாங்க. மற்ற நாட்கள் எல்லாமே அவங்களுடைய ஆற்று தொழிலும் சரி கடல் தொழிலும் சரி அதை பார்த்துக்கிறாங்க ஐயா.
ம். ம்.
இதனால் வந்து எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமும் குறைஞ்சிது. வருடத்தில் கிட்ட வரும்போது பார்த்திங்கன்னா எங்களால் ஒரு கல்ச்சர் தான் பண்ண முடியும் ஐயா. மூன்று மாதங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம். வெ வெயில் இல்லைன்னா மழை, புயல். அதனால் நாங்கள் ஒரு ஒரு மீன் வந்து நாங்கள் வளர்க்கணும் அப்படின்னு சொன்னால் ஏழு மாதம் முதற்கொண்டு எட்டு மாதம் கூட ஆகும் வளர்ச்சியை பொறுத்து. ஆறு மாதத்துலையும் வளர்த்துருக்கோம், ஐந்து மாதத்துலையும் வளர்த்துருக்கோம். ஒரு மீன் வளர்ச்சியை பொறுத்து இருக்கு ஐயா.
அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பருவ காலத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மீனை வளர்க்கணும் இல்லைங்களா?
ஆமாம் ஐயா.
ம்.
இப்போ அது மூலிமா வந்து எங்களுக்கு அந்த வருடத்தில் கிடைக்கக்கூடிய வருமானம் வந்து உண்மையாகவே எங்கள் மக்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
இப்போ அதிகமாகிருக்கு இல்லைங்களா வருமானம்?
ஆமாம் ஐயா. இதனால் வந்து பிள்ளைகளுடைய படிப்பு ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வந்து சிறு தொழில் வீட்டிலேயே வந்து கற்றுக் கொடுக்குற அளவுக்கு அவங்களே உருவாக்கிக்கிறாங்க. மீன்கள் காய போடுறது, அது விற்கக்கூடிய அளவுக்கு மேம்பட்டிருக்கும். அதே போல் எங்கள் ஊர் மக்கள் வந்து சொந்தமாக வந்து மீன்களை வளர்க்குறதுக்கு தனி கூண்டுகள் அமைக்க ஆரம்பித்தோம்.
ம்.
இந்த வளர்ச்சியெலாம் வந்து தெரிஞ்சு கஷ்டப்பட்டனால தான் இது எங்களுக்கு கிடைச்சது.
கோமாரி நோய் தடுப்பூசி பணிகள் குறித்து தமிழ்நாடு அரசு கால்நடை பராமரிப்பு மற்றும் மருத்துவ பணிகள் துறை இயக்குனர் சு அமிர்தஜோதி அவர்கள் விடுக்கும் செய்தி.
அன்பார்ந்த கால்நடை விவசாயிகளே, கோமாரி நோய் என்பது இரட்டை குளம்பின கால்நடைகளை தாக்கி மாட்டினம், ஆட்டினம், பன்றி இனங்களில் கொப்புளங்களை ஏற்படுத்தும் நச்சுயிரி தொற்று நோயாகும். இந்நோய் பசுவினத்தை அதிகம் தாக்குகின்றது. நோய் பாதிக்கப்பட்ட கால்நடைகளில் அதிக காய்ச்சல் ஏற்படும், அசை போடாது, வாயில் உமிழ்நீர் வடிந்து கொண்டிருக்கும், வாயின் உட்புறங்களிலும் நாக்கின் ஓரமும் பல் ஈறுகளிலும் சிறு கொப்புளங்கள் தென்படும். கால்களின் குளம்புகளுக்கிடையிலும் கொப்புளங்கள் உருவாகி பின்னர் புண்களாக மாறிவிடும். கறவை மாடுகளில் மடியிலும் மடிக்காம்புகளிலும் சிறு கொப்பளங்கள் ஏற்படும். பாதிக்கப்பட்ட கால்நடைகளின் பாலினை குடிக்கும் கன்றுகள் இறந்துவிடும்.
இந்நோயினால் பாதிக்கப்பட்ட கால்நடைகளில் மலட்டுத்தன்மை ஏற்படும். பால் உற்பத்தி குறைந்து விவசாயிகளுக்கு அதிக அளவில் பொருளாதார இழப்பை ஏற்படுத்தும். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு முதல் கோமாரி நோய் தடுப்பூசி பணி தமிழகத்தில் நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் மாநிலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் கோமாரி நோய் தடுப்பூசி பணி முழு முனைப்புடன் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதுவரை நான்கு சுற்றுகள் கோமாரி நோய் தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக தமிழகத்தில் இந்த வருடம் ஜூன் மாதம் பத்தாம் தேதி முதல் ஜூலை மாதம் பத்தாம் தேதி வரை தேசிய கால்நடை நோய் தடுப்பு திட்டத்தின் கீழ் ஐந்தாவது சுற்று கோமாரி நோய் தடுப்பூசி பணி அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்று வருகிறது. மாநிலத்தில் தகுதியுள்ள நான்கு மாத வயதிற்கு மேற்பட்ட தொண்ணூறு லட்சம் பசு மற்றும் எருமை மாட்டினங்களுக்கு தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்பட உள்ளது. மத்திய அரசின் அறிவுரைக்கிணங்க அனைத்து மாட்டினங்களுக்கும் காது வில்லைகள் போடப்பட்ட பின்னரே தடுப்பூசி பணி மேற்கொள்ளப்படும். கால்நடை பராமரிப்பு துறையில் பணிபுரியும் களப்பணி அலுவலர்கள் கிராம சபை கூட்டங்களின் மூலம் செயல் திட்டத்தை விளக்கி கூறுவார்கள். அதன்படி கோமாரி தடுப்பூசி பணி உங்கள் கிராமங்களில் இலவசமாக மேற்கொள்ளப்படும். ஆகவே கால்நடை விவசாய பெருமக்கள் கோமாரி தடுப்பூசினை உங்கள் மாட்டினங்களுக்கு தவறாது செலுத்தி கொடிய நோயான கோமாரி நோயிலிருந்து காத்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வளர்ப்பு முறையை சொல்லுங்களேன். அந்த வலை கூண்டு அது எப்படி, என்ன மாதிரியான கூண்டுகள் பயன்படுத்துகிறீங்க, எப்படிலாம் வளர்க்குறீங்க, எப்படி மீன் குஞ்சுகள் விடுறீங்க, அதை எப்படி செய்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்களேன்.
ஐயா, முதலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிறு மீன் குஞ்சுகளை தான் எங்களுக்கு கொடுப்பாங்க.
ம்.
அந்த மீன் குஞ்சுகளை வளர்க்கணும் அப்படின்னா சிறிய சிறிய ஆப்பா, அதாவது சிறிய சிறிய நட்டு, கண்ணுக்கு தெரியாத ஒரு கொசு கூட உள்ளே போகாத அளவுக்கு நெட்டில் நெட்டுகள் ஆப்பா கொடுப்பாங்க.
ம்.
அந்த ஆப்பாக்களை கட்டி நாங்கள் என்ன பண்ணுவோம், தண்ணியோட வேகத்தை குறைக்கிறது சுற்றி வந்து பெரிய அடர்த்தியான பிளாஸ்டிக் வலையை வந்து நாங்கள் கட்டுவோம். அது மூலிமா வந்து அந்த குஞ்சுகள் வளர்க்குறதுனால சிறு சிறிய தீனிகள் அது சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப தீவனம், பேக்கெட் தீவனமும் நேச்சுரலாக வளர்க்குறதுக்காக அந்த மீன்களை அரைச்சி அந்த முள் இல்லாமல் ஸ்கின்னை வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிட்டு அது மீனுக்கு கொடுப்போம் ஐயா.
ம்.
இரண்டு மாதங்கள் வரைக்கும் ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் நாங்கள் அந்த மீனை கொடுப்போம். அதுக்கப்புறம் அதோட வளர்ச்சி, அதோடைய அளவு இன்ச்சுன்னு சொல்லுவாங்க. இரண்டு இன்ச்சுகள் வரும்போது அதுக்கு ஒரு தீவனம், அதுக்கு ஒரு சைஸாக நாங்கள் அரைச்சி போடுவோம். மூன்று இன்ச்சு அளவுக்கு வரும்போது அதுக்கு ஒரு அளவுக்கு கொடுப்போம். அதே அந்த பத்து இன்ச்சு அளவுக்கு வர வரைக்கும் ஒரு அரைச்சி தான் நாங்கள் கொடுத்துட்ருப்போம். அதுக்கப்புறம் சிறிய மீன்களே கிடைக்கும் எங்களுக்கு. அதை நாங்கள் முழுசாகவே போடும்போது அது நல்லா சாப்பிட்டு ஆக்டிவாக இருக்கும் ஐயா.
ம்.
இது எல்லாமே ஒரு மூன்று மாதம் வரைக்கும் நாங்கள் இதை ஆமாம் ஐயா, ஆப்பாவை மாற்றி மாற்றி.
செய்வீங்க. ம். ம்.
அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதை நாங்கள் பெரிய கூண்டில் பெரிய துளைகள் உள்ள வலைகளுக்குள்ளே இந்த மீனை நாங்கள் விடுவோம். அப்போ விடும்போது பார்த்திங்கன்னா அதுலேருந்து ஃபுட்டை வந்து நாங்கள் கரெக்டாக ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வாரத்துக்கு எவ்வளோ சாப்பிட்ருக்கு, ஒரு மாதத்துக்கு எவ்வளோ சாப்பிட்டுட்டு இருக்கு அப்படின்றத கணக்கை நாங்கள் எழுதி வச்சுக்கிட்டே இருப்போம்.
ம். ம்.
அப்போ ஒரு நா ஒரு மாதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோவா, ஒரு கிலோவா, இரண்டு கிலோ சாப்பிடுதா அப்படின்றதெல்லாம் பார்த்து, ஏன்னா எல்லா வலைகளிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐநூறு மீன் விடுறோம்னா அந்த எல்லா கேஜிலும் வந்து ஒரே மாதிரி சாப்பிடாது ஐயா. ஒரு கேஜியில் வந்து பார்த்திங்கன்னா மீன்கள் வந்து பார்த்திங்கன்னா சிறு சிறு குஞ்சுகளாக தான் கொடுப்பாங்க. அது வந்து வளரும் போது பார்த்திங்கன்னா ஒரு மீனை பிடிச்சு சாப்பிட்டு இன்னொரு மீனை வந்து பிடிச்சு சாப்பிட்டு ஒவ்வொரு மீனும் பெரிதாக வளர்ந்துரும் ஐயா.
ம், ம்.
இதனாலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்று மாதங்கள் வந்து நாங்கள் அந்த மீனை வளர்த்து பிரித்து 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 அதோடைய வளர்ச்சி வந்து எந்த ஸ்டேஜில் இருக்குது, ஒவ்வொரு மீனும் அதை சாப்பிட்டு வளர்ந்துருக்கும் பெருசாக, அதை நாங்கள் தரம் பிரிப்போம்.
ம்.
தரம் பிரித்த பிறகு அந்த மூணு வலைகளையும் நாங்கள் விடுவோம்.
ம். ம்.
அப்போது அதோடைய ஃபுட்டும் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி அடைஞ்ச மீன் அதிகமாக சாப்பிடும், அதுக்கு குறைவாக வளர்ந்த மீன் வந்து கொஞ்சம் சாப்பிடும். இதில் மூணு கிரேடாக வந்து நாங்கள் பிரிப்போம் ஐயா.
ம்.
இந்த மூன்று மாதங்கள் வரைக்கும் இந்த மீனை வளர்க்குற முறை இதுதான் ஐயா.
சரிங்க.
அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா பெரிய வலைகளில் நாங்கள் கட்டி விடும்போது, ஆமாம் ஐயா, கூண்டில் வந்து வலைகள் கட்டி அதை நாங்கள் விடும்போது அதுக்கு எவ்வளவு தீவனம் தேவைன்றது நாங்கள் ஒவ்வொரு நாளும் எடை போட்டு அதை போடுவோம் ஐயா.
வலைன்னா வலை கூண்டு இல்லைங்களா? ம்.
அது எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பழவேற்காடு பகுதியில் வந்து சிறு மீன்கள் வந்து நமக்கு கிடைக்கும்.
தீவனமெல்லாம் என்ன போடுவீங்க?
அந்த சிறு மீன்களை வந்து நாங்கள் கிடைக்கும் போது அதை யாரும் வந்து அதிகமாக யூஸ் பண்ண மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க.
ம். ம்.
கோழி தீவனங்களுக்கும் தீவனங்கள் சில முறைகளுக்காக யூஸ் பண்ணுவாங்க காய வச்சு. நாங்கள் என்ன பண்ணுவோம், அதை நாங்கள் ஃப்ரெஷ்ஷாகவே கேட்டு வாங்கிட்டு அதை நாங்கள் எங்களுடைய மீன்களுக்கு அதிகமாக போடுவோம் ஐயா. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பேக்கெட் ஃபுட்டோடைய விலையை வந்து எங்களால் கட்டுக்குள்ளே கொண்டு வர முடிஞ்சுது.
ம். ம்.
அதை மூலிமா வந்து இன்னும் சிறு ஒரு வலைகளை வாங்கி கேஜிகளை தயாரிக்கக்கூடிய அளவுக்கு சிக்கனம் பண்ண பைசாவிலேருந்து நாங்கள் வாங்குவோம் ஐயா.
இப்போ அந்த மாதிரி ஃபீடு போட்டு வளர்க்குறது எவ்வளோ நாளைக்கு வளர்க்கணுங்க?
இது வளர்க்கணும் அப்படின்னா இப்போ சா அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா நான்கு மாதம் ஐயா.
இப்போ மூன்று மாதம் சொன்னீங்க, அதுக்கு பிறகு? ம்.
கொடுத்துள்ள மீன்கள் வகைகள் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா கொடுவா மீன்கள் உண்டு, கலவான் மீன் ரூப்பர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ரெட் ஸ்னாப்பர்னு ஒன்று சொல்லுவாங்க ஐயா, அதுக்கப்புறம் மில்க் ஃபிஷ்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் மடவை மீன். இவைகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து வெஜ்ஜு சாப்பிடக்கூடிய ஃபிஷ் வந்து மில்க் ஃபிஷ்ஷும் மடவையும், பால்கண்டை மடவை மீன்.
ம். ம். ம்.
அதே வந்து பார்த்திங்கன்னா ஐயா ஓரால் மீன் சொல்லுவோம். அதுக்கப்புறம் வேல் ஸ்பாட்டு பாட்டை, இந்த பாசி சாப்பிட்டு வளரக்கூடிய மீன்கள் எல்லாமே வந்து எங்களுடைய வலைகளில் நாங்கள் மீன் போட்டு இருக்கும்போது அதுக்கு அவுட்டரில் வந்து அந்த வலைகள் மேலே வந்து பாசை படர்ந்திருக்கும் ஐயா. அதனால் அந்த மீன்களை விடும் பொழுது அந்த பாசிகளை சாப்பிட்டு வலைகளை வந்து பாசை பிடிக்காமல் ஆழி பிடிக்காமல் ரொம்ப பாதுகாப்பாக அதை பார்த்துக்கும் ஐயா. இதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த அதாவது இரண்டு வலைகள் இருக்கும். ஒன்று வந்து மீன் விடக்கூடிய வலை, இரண்டாவது வந்து மீனை பாதுகாக்கும் வலை. அதுக்கு இடையிலான இந்த மீன்களை விடும் பொழுது இது பாசியை சாப்பிட்டு மூன்று மாதங்கள் வளர்ந்துடும். அந்த மூன்று மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மீனை வந்து நாங்கள் விற்பனைக்கு கொண்டு போயிடுவோம் ஐயா.
ம்.
அப்போ அந்த விற்பனைக்கு கொண்டு போகும்போது அதை நாங்கள் விற்கும் பொழுது அந்த வர வருமானத்தை வைத்து இன்னும் தீவனங்களை அதிகமாக வாங்கி இந்த கொடுவா மீன்கள், ரெட் ஸ்னாப்பர், கலவான் மீன், பாறை குட்டிகள், இந்த மீன்களுக்கு வந்து நாங்கள் பணத்தை வந்து நாங்கள் இதுக்கு உபயோகப்படுத்துவோம்.
இப்போ ஒவ்வொரு மீன் வகையும் ஒவ்வொரு கூண்டில் வளர்ப்பீங்களா எப்படிங்க?
ஆமாங்க ஐயா, எல்லா மீனும் வந்து ஒரே இதில் எங்களால் வளர்க்க முடியாது. அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஆக்ரோஷமான மீன்கள், ஒன்றை ஒன்றை அடித்து கொண்டு சாப்பிடக்கூடிய வகைகள்.
ம்.
அதே வந்து பாசிகள் தின்னக்கூடிய மீன்கள் வந்து அவ்வளவும் ஆக்ரோஷமாக இருக்காது.
ம்.
ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும்.
ம்.
ஆனால் ரொம்ப ஆக்டிவாக இருக்கும் ஐயா. நம்ம போடுற கேஜியை வந்து அதுக்கு மேலே நம்ம நெட்டு கட்டணும்.
ம்.
இல்லைன்னா அதுக்கு ஒரு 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 ஃபிஷ்ஷும் வந்து பார்த்திங்கன்னா எட்டு அடி ஒன்பது அடி கூட பாய்ஞ்சு வெளியில் போகிற அளவுக்கு இருக்கும் ஐயா.
வெளியில் போகும்.
அதனால் அதை நாங்கள் பாதுகாக்கிற அளவுக்கு வெளியே நட்டுலாம் போட்டு கவர் பண்ணுவோம்.
அந்த வலைக்கூண்டுகள் அப்படின்னாவே சதுர வடிவமாக இருக்கும் இல்லைங்களா? இப்போ அது பயன்படுத்துவீங்களா இல்லை வேறு மாதிரி நீங்கள் எதுவும் பயன்படுத்துகிறீங்களா?
ஆமாங்க ஐயா. ஐயா ச சதுர கூண்டு அளவு நாங்கள் இதுக்கு முன்னே நான்கு வருடத்துக்கு முன்னே நாங்கள் பயன்படுத்தினோம் ஐயா. இப்போ பயன்படுத்தும் பொழுது பார்த்திங்கன்னா அதோடைய வளர்ச்சி வந்து எங்களுக்கு தெரியலை.
ம்.
ரொம்ப மாத மாதங்கள் எடுத்தது, இரண்டு மாதங்கள் அதிகமாக எடுத்தது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து இது ரவுண்டு சுற்றளவு உள்ள ஒரு கேஜி எங்களுக்கு கொடுத்தாங்க, வட்ட வடிவமான ஒரு.
வட்ட வடிவமாக.
அதை வந்து நீங்கள் உபயோகித்து பாருங்கள் அப்படின்னு.
ம். ம்.
நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்கொயர் உள்ள கட்டமுள்ள கேஜியில் வளர்க்கும் போது மீன்கள் ஒரே இடத்தில் நிற்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
ம். கார்னரில் போய் உட்கா இருக்கும்.
ஆமாங்க ஐயா. இதையெல்லாம் வந்து நாங்கள் அரசாங்கத்திட்ட சொ சொன்னோம், மீன்வளத்துறைக்கிட்டையும் நாங்கள் சொன்னோம். அந்த மீன்கள் வந்து சரியாக சுற்றி வர மாட்டேங்குது ஐயா, ஒரே இடத்துலையே இருக்குது, வளர்ச்சியும் இல்லை. நாங்கள் தீனி போடும்போது கூட அது ஒவ்வொரு மீனும் சாப்பிட மாட்டேங்குது, வளர்ச்சியும் கம்மியாக இருக்குது. இதுக்கு வந்து நம்ம மீன்வளத்துறைக்கிட்ட முறையிட்டோம். அப்போ அவங்க என்ன சொல்யூஷன் சொன்னாங்கன்னு அப்படின்னா, இப்போ சுற்றளவு உள்ள ஒரு கேஜை வந்து கொடுத்தாங்க வட்ட வடிவில்.
வட்ட வடிவமாக. ம்.
அப்போ அதை நாங்கள் கொண்டு நாங்கள் வளர்த்து பார்த்தோம். வளர்த்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு மாதங்கள் அதிகமாக எடுக்கக்கூடிய, அதாவது ஸ்கொயரில் இருக்கக்கூடிய கேஜியில், ஆனால் அதே ரவுண்ட் ஷேப்பில் உள்ள ஒரு கேஜியை கொடுக்கும்போது அதில் வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா எங்களுக்கு ஒன்றரை மாதம் வந்து கம்மியாச்சு. நல்ல வளர்ச்சியும் கிடைச்சிது.
அதேமாதிரி சீக்கிரமாக வளர்ந்துருது.
இதை மூலியமாக ஆமாம் இதை மூலிமா வந்து எங்களுக்கு ஒரு கிலோ வரக்கூடிய ஃபிஷ்ஷு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றே கால் கிலோ வரைக்கும், ஒன்று இரநூறு கிலோ வரைக்கும் எங்களால் வ வளர்க்க முடிஞ்சுது.
ம். ம். அதனால் அந்த வட்ட வடிவ வலைக்கூண்டு தான் வளர்க்குறதுக்கு உகந்ததாக இருக்குது இல்லைங்களா?
ஆமாம் ஐயா. ஆமாங்க
ம். உங்களுக்கு வருமானம்லாம் எப்படிங்க?
ஐயா. வருமானம்ன்றது எங்களுக்கு ஒரு ஏழு மாதங்கள் எட்டு மாதங்கள் வரைக்கும் நாங்கள் இந்த ஆறும் கடலும் நம்பி தான் இருப்போம்.
ம்.
அதுதான் எங்களுக்குள்ளேயே ஒரு தனிப்பட்ட இதில் நாங்கள் செய்யும்போது எங்களுக்கு கண்டிப்பாக கஷ்டங்கள் இருக்கும். எங்களால் இந்த கூண்டில் வளர்க்கும் மீன் தொழிலை வந்து பண்ண முடியாது ஐயா.
ம்.
ஏனென்னால் சராசரியாக இனமும் வந்து மீன் பிடித்தால் மட்டும்தான் எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு வேளை சாப்பிட முடியும்.
ம்.
அதையும் நாங்கள் ம கருத்தில் கொண்டுக்கணும். ஏன்னா இந்த கேஜை வந்து எப்போவுமே நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது.
ம்.
அதனால தான் எங்கள் கிராமத்தில் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு குடும்பம் வந்து அந்த கேஜை பாதுகாக்கணும். அப்படி இருக்கும்பொழுது பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு குடும்பம் மட்டும்தான் அந்த கேஜை வந்து பாதுகாப்பாங்க.
ம்.
மற்ற இருபத்தி ஒன்பது நாட்களும் வந்து அவங்களுடைய மீன் தொழிலை செய்து தங்கள் எங்களுடைய குடும்பத்தில் உள்ள வருமானத்தை வந்து நாங்கள் ஈட்டிக்கிறோம் ஐயா.
வலைக்கூண்டு முறையில் வளர்க்குறதுங்கிறது ஒரு நல்ல ஒரு முறை தான் இல்லைங்களா?
ஆமாங்க ஐயா.
ம். இந்த ஏரி பகுதியில் மட்டும்தான் இந்த மாதிரி செய்ய முடியும் இல்லைங்களா?
ஐயா கடல் பகுதியிலும் செய்ய முடியும் ஐயா. எங்களுடைய பகுதியில் உள்ள பழவேற்காடு பகுதியில் உள்ள கடலில் செய்வது மிகவும் கடினம் ஐயா.
ம்.
எங்கள் பகுதியில் வந்து ஏரிகள் அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த ஏரியில் வந்து எங்களுக்கு வந்து வளர்க்கக்கூடிய அளவுக்கு இடம் வந்து தாராளமாக இருக்கிறது. அதனால் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஐயா.
ம்.
என்ன திட்டங்கள்லாம் நிறையா இருக்குது இல்லைங்களா? மீனவர்களுக்கான திட்டங்கள்லாம் நிறைய இருக்குது.
ஆமாங்க ஐயா.
என்ன திட்டங்கள் பயன்படுத்தி நீங்கள் இந்த வளர்ச்சியெல்லாம் அடைஞ்சிருக்கீங்க?
ஐயா, எங்களுக்கு வந்து இந்த கூண்டில் மீன் வளர்ப்பு முறையை வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து எங்களுக்கு அப்போது வந்து பார்த்திங்கன்னா வறுமை கோட்டு கீழும் ஜாதி அடிப்படையில் கீழே இருக்கவங்களுக்கு அறுபது பர்சன்ட் மானியம் என்று சொன்னார்கள். அந்த அறுபது பர்சன்ட் மானியம் நாற்பது பர்சன்ட் வந்து நாங்கள் எங்களுடைய மூலதனத்தை நாங்கள் கொடுக்கணும்.
மூலதனம். ம்.
அப்போல் கொடுக்கும் பொழுது நாங்கள் அதை அதன் மூலிமா நாங்கள் பயன்பெற்றோம் ஐயா.
இப்போது இருக்கக்கூடிய இந்த மாதிரியான திட்டங்கள், அதே போல் தொழில்நுட்ப வளர்ச்சி, இதெல்லாம் இருக்கும்போது அந்த மீன் வளர்ப்பு அப்படிங்கிறது ஒரு நல்ல தொழில் தான் இல்லைங்களா?
உண்மையாக ஐயா, கூண்டில் மீன் வளர்க்கும் திட்டம் வந்ததுக்கு அப்புறமா எங்களுடைய கிராமத்தின் வளர்ச்சி மேலோங்கி இருக்கிறது.
ம்.
எப்படி இந்த தமிழ்நாடு அரசாங்கம் கூண்டில் மீன் வளர்ப்பு திட்டத்தை கொண்டு வந்தோ அதுபோல் நிறைய திட்டங்களை மக்களிடம் சேர்த்தால் எங்கள் கிராமம் வளர்ச்சி அடைந்தது போல் இன்னும் நிறைய கிராமங்கள் இருக்கிறது. மீன்வளம் கிராமங்கள் எங்கள் பழவேற்காடு கிராமத்திலேயே முப்பத்தி மூன்று கிராமங்கள் அடங்கி உள்ளது ஐயா. அதில் எங்கள் கிராமம் மட்டும் பயன்பெற்றால் மட்டும் போதாது, எங்களை சுற்றி உள்ள கிராமங்களும் பயன்பெற வேண்டும்.
என்ன மீனா, மேம்பட்ட மீன்பிடி முறைகள் பற்றி திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காடு கோட்டைக்குப்பம் S.பெருமாள் அவங்க சொன்ன விவரங்கள் எம்புட்டு பயன் தரக்கூடியதா இருந்ததில்ல? எல்லா விவரங்களையும் நல்லா கேட்டுக்கிட்டியா?
அட கேக்காம என்னக்கா, கடல் தண்ணியில வலை போட்டு இழுக்க முடியாத அளவுக்கு மீன்கள் கிடைச்சாப்புல எம்புட்டு விவரங்களை அனுபவங்களை அள்ளி கொடுத்துப்புட்டாருக்கா. இந்த விவரங்கள் அம்புட்டையும் என் புள்ளைகிட்ட சொல்லி பயன்படுத்திக்க சொல்லணும்.
வாழ்க்கையில நம்ம பிள்ளைங்கள் உயரத்துக்கு எல்லா விஷயத்துலயும் நம்ம உறுதுணையா இருக்கணும் மீனா. நம்ம குடும்பத்துல இருக்கவங்களுக்கு உதவுறோம்னு சொல்லிவிட்டு பணத்தால உதவி செய்யறது மட்டும் முக்கியம் இல்லை. சரியான நேரத்துல அவங்களுக்கு சரியான பாதையை காட்டி விட்டோம்னு வச்சுக்கோ, அதுதான் நம்ம குடும்பத்துக்கு செய்யற பெரிய உதவி, பெரிய விஷயம்.
சரியான நேரத்துல தேவையான தகவலை சொல்லிருக்கீங்க.
இது நமக்கு கிடைச்ச வழின்னு சொல்லு.
பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. முகம் பார்த்து வகையறியும் தாயவள் போலே, கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
மாசான தண்ணீரும் வீணான தீவனமும், மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். மாசான தண்ணீரும் வீணான தீவனமும் காணாத நோயெல்லாம் காண வைக்கும் காரணமாம். தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று. தொண்டை அடைப்பான் துள்ளுமாறி நோய் நுண்ணுயிரால் வரும் சப்பை நோய் என்று. கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும், கூடாத நோயெல்லாம் கூடி வந்து பயமுறுத்தும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. நோயின்னு வந்து புட்டா வாயொன்னு திறவாது, நோயின்னு வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது மிரண்டு படுத்து விடும். நோயின்னு வந்து புட்டா வாயொன்னும் திறவாது, மேயவும் போகாது, மிரண்டு படுத்து விடும். வந்த பின் ஓடாமே வருமின் காத்து, சிந்தனையோடே சென்று காப்பாத்து. வந்த பின் ஓடாம வருமுன் காத்து சிந்தனையோட சென்று காப்பாத்து. தாமசம் செய்யாமே தடுப்பூசி போட வேணும். பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு. முகம் பார்த்து பகையறியும் தாயவள் போலே கால்நடை பார்த்து விதம் புரிந்து செயல்படும் மேலே. பேசாத குழந்தை அம்மா கால்நடை நமக்கு, அதை பேணுவதில் கவனம் ரொம்ப இருக்கணும் உனக்கு.
பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
தொகுப்பில் உதவி சி வி பிரேமா சந்தோஷ்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
அமைப்பு எஸ் முருகேசன்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
இத்துடன் நிறைவு பெற்றது இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.